பல்லாவரம் அருகே கழிவுநீர் கலந்த நீரை குடித்த பொதுமக்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன் வணக்கம். கழிவுநீர் கலந்த நீரை குடித்த பொதுமக்கள் நிலை என்ன? எந்தெந்த மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்?
கீதா வணக்கம். பல்லாவரத்தில் குடிநீரில் கழிவு கழிவுநீர் கலந்த பிரச்சனை காரணமாக மருத்துவமனையில் தற்போது வரை நாற்பத்தி இரண்டு பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மூன்றாவதாக இரண்டு பேர் ஏற்கனவே இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில ஒருவர் இயற்கை மரணம் அடைந்திருக்கிறார். இந்த சம்பவம் என்பது ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். அதே பகுதியில் இயற்கை மரணம் அடைந்தவரும் அதே பகுதியை சேர்ந்தவர் என்றும் கூறப்படுகிறது. தற்போது வரை கழிவுநீர் விவகாரத்தால் பாதிக்கப்பட்டு நாற்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ள சம்பவம் தமிழகத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதில் இரண்டு இருவர் இறந்து விட்டதாகவும், அதாவது மேலும் இருக்கக்கூடிய இன்னொரு மூதாட்டி ஒருவர் இயற்கை மரணம் அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் தற்போது வரை பத்து பத்தொன்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கண்டோன்மெண்ட் பகுதி மருத்துவமனையில் மாத்திரமே ஐந்துக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து உள்நோயாளிகளுடைய பிரிவில் அனுமதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதில் சிகிச்சை நடைபெற்று வருகிறது. மீதமுள்ள புற நோயாளிகள் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைகளும் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைகளும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட காமராஜர் நகர் பதிமூணாவது வார்டு பகுதியில் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மலைமேடு என்ற பகுதியில் நாற்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட நபர்கள் வயிற்றுப்போக்கு, வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட உடல் உபாதைகள் ஏற்பட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் நேற்று இரவு அனுமதிக்கப்பட்டிருந்தனர். சிலர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். தொடர்ந்து மருத்துவர்கள் இவர்களுக்கு உரிய சிகிச்சை அளித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. நேற்று அவர்கள் பகுதியில் உள்ள கண்டோன்மெண்ட் கண்டோன்மெண்ட் சார்பில் வழங்கக்கூடிய குடிநீரில் கழிவுநீர் கலந்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த குடிநீர் அந்த கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததால் தான் இப்படியான ஒரு இயற்கை உபாதையும் வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டதாகவும் மருத்துவர்களிடம் கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் உள்ள இரவு நேர மருத்துவர்கள் தொடர்ந்து அவர்களுக்கு சிகிச்சை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை சென்னை பல்லாவரம் காமராஜர்புரம் பகுதியைச் சேர்ந்த திருவேதி அறுபத்தி ஆறு வயதுடைய பெண்மணி ஒருவர் உயிர் உயிரிழந்திருக்கிறார். மாங்காடு பகுதியிலிருந்து தனது உறவினர் வீட்டிற்கு பல்லாவரத்திற்கு வந்த நபர்கள் மோகனரங்கன் என்பவரும் உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு நாற்பத்தி இரண்டு வயதாகிறது. இந்த நிலையில் மேலும் இயற்கை உபாதையின் காரணமாகவும் அந்த வாந்தி மயக்கம் ஏற்பட்டதாகவும் மூன்றாவதாக ஒரு பெண்மணி உயிரிழந்திருக்கிறார். தற்போது அவர் இயற்கை மரணம் அடைந்ததாகவும் மருத்துவமனை தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. ஏற்கனவே மூன்று பேர் வந்து இந்த இயற்கை உபாதைகள் மற்றும் வாந்தி மயக்கத்தால் இந்த குடிநீர் கலந்த குடிநீரில் கழிவுநீர் கலந்த கலந்ததை குடித்ததன் காரணமாக தான் இந்த மூன்று பேரும் இறந்திருக்கிறார்கள் என்று கூறப்பட்ட நிலையில தற்போது அந்த மூன்றாவதாக சொல்லக்கூடிய நபர் மாத்திரமே இயற்கை மரணம் அடைந்ததாகவும் மருத்துவத்துறை தகவலிருந்து தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. இந்த நிலையில இந்த சம்பவம் என்பது ஒட்டுமொத்த தமிழகத்திலும் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். காலையிலிருந்து குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் பல அரசியல் கட்சிகள் சார்ந்த தலைவர்கள் நேரில் வந்து அனுமதிக்கப்பட்டுள்ள அனுமதிக்கப்பட்டுள்ள மக்களை நேரில் வந்து சந்தித்து அவர்களை வந்து நலம் விசாரித்து சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு நேரடியாக சென்ற சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் உடல் உபாதை ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நபர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பகுதிக்கு நேரடியாகவும் சென்றார். அவருடன் தாம்பரம் மாநகராட்சியினுடைய ஆணையாளர் பாலச்சந்திரன் மற்றும் மேயர் வசந்தகுமாரி மற்றும் அந்த பகுதியில் உள்ள எம்எல்ஏக்கள் மற்றும் துணை ஆணையர்கள் மற்றும் காவல்துறையை சார்ந்த உயர் அதிகாரிகள் என அனைவருமே சென்று அப்பகுதியில் உள்ள அந்த தண்ணீரை சாம்பிளுக்கு எடுத்துக்கொண்டு அருகில் உள்ள லேபில் வந்து டெஸ்டுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் என்பது காலையிலிருந்து ஒரு பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது என்று சொல்லலாம். மேலும் அந்த சம்பவத்துக்கு அந்த சம்பவம் நடந்த பகுதிக்கு தொடர்ந்து அதிகாரிகள் நேரடியாக சென்று அங்கு ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் ஏற்கனவே இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வரி வசித்து வருவதாகவும் இருபதுக்கும் மேற்பட்டோருக்கு மட்டும் இந்த பாதிப்பு ஏற்பட்டு காலையிலிருந்து, அதான் நேற்று இருபது இருபதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில தற்பொழுது நாற்பத்தி இரண்டு நபர்கள் வரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குடிநீர் மாதிரிகளை ஆய்வுக்கு அதிகாரிகள் எடுத்து சென்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த பரிசோதனை முடிந்த பிறகுதான் இதற்கான காரணம் என்ன, என்ன பிரச்சனை என்று தெரிய வரும் என்று அதிகாரிகள் கூறப்படுகிறது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட மக்களை குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்ர மா சுப்பிரமணியன் நேரில் வந்து சந்தித்து ஆறுதல் கூறிவிட்டு சென்றார். பின்னர் செய்தியாளர்களும் சந்தித்தார். தொடர்ந்து அரசியல் பிரமுகர்களும் தொடர்ந்து அந்த மருத்துவமனைக்கு வந்து அங்குள்ள பகுதி மக்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறது என்பதை பூர்த்தி செய்து வருகின்றனர். முக்கியமாக இந்த மழை காலங்களில் தான் இந்த பிரச்சனை வருவது என்றும் கூறப்படுகிறது. முற்றிலுமாக இந்த குடிநீரில் கழிவு நீர் கலந்ததால் மாத்திரமே இந்த உயிரிழப்புகளும் இயற்கை உபாதைகளும் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து பல அரசியல் கட்சி தலைவர்களும் எதிர்கட்சி தலைவர்களும் திமுக அரசை கண்டித்து பல பிரச்சாரங்களை எழுப்பி வந்த நிலையில இந்த ஒரு சம்பவம் என்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து அந்த பகுதிக்கு தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் மற்றும் செங்கல்பட்டு ஆட்சியர் அருண்ராஜ், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி மற்றும் காவல்துறை துணை ஆணையர் தாம்பரம் காவல்துறை துணை ஆணையர் பவன்குமார் மற்றும் உதவி ஆணையர் நெல்சன் உள்ளிட்டோர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வந்தனர். தொடர்ந்து அந்த பகுதிக்கு அதிகாரிகள் சென்று வந்த வண்ணமாகவே இருக்கிறது. குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சூழ்ந்ததால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. அந்த குடிநீர் கழிவுநீர் கலந்த குடிநீரை அதிகாரிகள் ஆய்வுக்காக எடுத்து சென்றிருக்கிறார்கள். என்ன பிரச்சனை என்று பரிசோதனைக்கு வந்த முடிந்து வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வரும் என்று அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். தொடர்ந்து அண்ணாமலை, அதாவது பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை என்ன கூறியிருக்கிறார் என்றால், இந்த குடிநீர் கழிவுநீர் கலந்த குடிநீரை தாமோ அன்பரசன் அமைச்சர் குடிப்பாரா? பொதுமக்களுக்கு இவர் ஒரு அலட்சியமான ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது, இதுக்கு உரிய பதில் சொல்ல வேண்டும் எனவும் அவர் கண்டனத்தை எழுப்பியிருக்கிறார். தொடர்ந்து பல எதிர்க்கட்சி தலைவர்களும் தொடர்ந்து கண்டனங்களை எழுப்பி வருகின்றனர். தற்பொழுது வரை நாற்பத்தி இரண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் இரண்டு பேர் இந்த குடிநீர் குடித்து இறந்ததாகவும் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகி இருக்கிறது. மீதமுள்ள ஒரு நபர் இயற்கை மரணம் அடைந்ததாகவும் கூறப்படுகிறது.
தமிழரசன், மருத்துவ முகாம்கள் எங்கெங்கு நடைபெற்று வருது?
பல்லாவரம் மற்றும் அந்த கண்டோன்மெண்ட் சார்ந்த பகுதிகளில் ஆறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல மருத்துவ முகாம்கள் போடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மருத்துவ முகாமுக்கு ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு இணை செவிலியர் என மொத்தம் மூன்று நபர்கள் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதிகளில் இருந்து வரக்கூடிய மக்களுக்கு காய்ச்சல் ஏதாவது இருக்கிறதா, சளி ஏதாவது இருக்கிறதா, மழைக்காலத்தில் ஏதாவது வேறு எதனா உடல் உபாதைகள் இருக்கிறதா என அவர்கள் வந்து தீவிரமாக பரிசோதிக்கிறார்கள். பிரச்சனையின் வீரியத்தை பார்த்து அவர்கள் வந்து மருத்துவமனைகளுக்கு அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள் ஆம்புலன்ஸ் மூலமாக. சிலவற்றிற்கு மருந்து கொடுத்து சரி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அவர்கள் வந்து செவிலியர் மூலமாகவும் மருத்துவர்கள் மூலமாகவும் மருந்துகளை கொடுத்து டானிக்குகளை கொடுத்தும் அவர்களுக்கு வந்து சரி செய்து விடுகிறார்கள். தொடர்ந்து இயற்கை உபாதை மற்றும் வந்து வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட அதிகப்படியான காரணங்கள் இருந்தால் மாத்திரமே அவர்களுக்கு வந்து அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறார்கள் என்று கூறலாம். கீதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.